கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கேள்விக்கு என்ன பதில் என்ற நிகழ்ச்சியிலே நான் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு ஒரு கேள்வியோடும் ஒரு சந்தேகத்தோடும் வந்திருக்கேன். இது வந்து முக்கியமான சந்தேகம். என்னன்னா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு கேட்குற சந்தேகம். அதனால் இதை தெரிஞ்சுக்கிறக்காண்டி நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். அந்த ஆர்வத்தோடு இருக்கேன் அந்த கேள்விக்கான பதில். நீங்களும் வாங்க, என்னன்னு கவனிப்போம். பாச பிளேஸா பாசன் பாச, இது இந்த கேள்வி வந்து என்னன்னா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க பாச, இந்த கேள்வி என்னான்னு.
Praise the Lord. ஆ
என்னன்னா பாச, கிறிஸ்மஸுக்கு நீங்கள் கொடுக்குற, நீங்கள் கிறிஸ்மஸ் கொண்டாடுறீங்க, நீங்கள் கிறிஸ்மஸுக்கு வந்து கேக் வந்து கொடுக்குறீங்க, நாங்கள்லாம் சாப்பிட்றோம்.
ஆ
ஆனால் நாங்கள் தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ பலகாரம் சுட்டு கொடுத்தா நீங்கள் சாப்பிட மாட்டேன்றீங்க, மலைக்கு போயிட்டு வந்தால் சாப்பிட மாட்டேன்றீங்க, மலைக்கு போயிட்டு வந்து நாங்கள் கொடுக்குறத நீங்கள் சாப்பிட மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
பஞ்சாமிர்தம்.
பஞ்சாமிர்தம் அதெல்லாம் கேட்குறாங்க.
ஆ
ஏன் நீங்கள் இப்படி இருக்கீங்க, இதில் உங்கள் கருத்து என்னங்க சார்?
ஆ அப்படி கேட்குறாங்களா?
ஆமாங்க சார்.
சரி, நியாயம்தான். அவங்க பார்வையில் ஒரு ஒரு நியாயம் மாதிரி தோணும். இதை நீங்கள் சில மதவாதிகளே இதை தூண்டி விடுவாங்க. ஏய், உன் கிறிஸ்தவ நண்பரை பாரு, அவன் கேக் கொடுக்குறானே, மானங்கெட்டு போய் நீ வாங்கி திங்கிறே, உனக்கு அறிவு இருக்கா, உனக்கு அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆ சொல்லி ஆமாங்க.
நீ நானே அப்படி ஒரு ஆள் பேசுகிறத கேட்டிருக்கேன்.
சரிங்க சார்.
என்ன ஆனால் ஒரு ஒரு சில காரியங்கள் சொல்கிறோம். நம்ம எல்லா மனிதர்களையும் மதிக்கிறோம், எல்லாருடைய உணர்வுகளுக்கும் நம்ம மதிப்பு கொடுக்குறோம். மனிதர்களையும் மதிக்கிறோம், உணர்வுகளுக்கு நம்ம மதிப்பு கொடுக்குறோம். ஆனால் மார்க்கம் என்பது நம்முடைய மார்க்கம் வேறையா இருக்குது, அவங்களுடைய மார்க்கம் வேறையா இருக்குது.
ம்.
என்ன, நம்முடைய மார்க்கத்தில் நமக்கு என்ன சொல்லியிருக்குதோ அதை கடைபிடிக்க வேண்டியது நம்முடைய கடமை, அவங்களுக்கு அது கடமை இல்லை.
ஆ சரிங்க சார். ஆ ஓகேங்க சார்.
அவங்களுடைய மார்க்கத்தில் ஒரு கடமைன்னு ஒன்று இருக்கும்னா அதை அவங்க என்ன செஞ்சுக்கணும், கடைபிடிக்கணும்.
ம்.
அதை நம்ம கடைபிடிக்கணும் என்ன கிடையாது, அவசியம் இல்லை.
அது அவசியம் கிடையாது. ஓகேங்க சார்.
ஆனால் அவங்க மார்க்கத்தில் இருக்க கடமை அவங்க கடைபிடிக்கும் போது நம்ம அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கணும். அது அவங்க பிரச்சனை, அவங்க செய்கிறாங்க, நம்ம ஒதுங்கிக்கலாம்.
சரிங்க சார். ம் சரிங்க சார்.
அதே மாதிரி நம்முடைய மார்க்கத்தில் கடமைன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த கடமையை நாம் செய்யும்போது அதில் வந்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து தலையிடக்கூடாது. அது நமக்கு கொடுக்குற மதிப்பு.
ஆ ஓகேங்க சார். புரியுதுங்க சார். ஆ புரியுதுங்க சார்.
விளங்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த நீங்கள் சொன்ன அந்த கேக்கு பலகாரம், கேக்கு பஞ்சாமிர்தம், அந்த மேட்ருக்கு வரேன் நான்.
ஆ
நீங்கள் நம்முடைய மார்க்கத்தில் நம்முடைய வேதத்தில் நமக்கு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிக்க வேண்டாம். பலகாரம் புசிக்க கூடாதுன்னு சொல்லலை.
ஆ புரியுதுங்க சார். விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டது.
விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், புசிக்க வேண்டாம்.
புசிக்க வேணாம்.
இப்போது அப்போ நம்ம எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது அப்படின்றது தெளிவாக இருக்கும். முதல்ல விக்கிரகமானது ஒன்றுமில்லை. அவங்களுக்கு விக்கிரகம் தெய்வம், சிலை அவங்களுக்கு தெய்வம்.
தெய்வம். ஆ.
நமக்கு சிலை என்பது சிலை தான், சிலை என்பது தெய்வம் அல்ல.
ஆ, அவ்வளோதாங்க. ஆ.
ஆனால் அவங்களுடைய நம்பிக்கை தெய்வத்துக்கு படைச்சதாயிட்டு, நம்ம தெய்வம் வேற.
ம். ஆ, ஆமாங்க சார்.
அவங்க ஒரு தெய்வத்துக்கு என்ன செஞ்சிட்டாங்க, அதை படையல் படைச்சிட்டாங்க.
படைச்சிருக்காங்க. ஆ.
நம்முடைய தெய்வம் வேற.
வேற.
அந்த நம்பிக்கையிலிருந்து நம்ம நம்பிக்கை மாறுபடுகிறது.
மாறுபடுது. ஆ.
அந்த நம்பிக்கையில நீங்க படையல் பண்ண ஒன்ன, உன் நம்பிக்கையிலேருந்து ஆசீர்வாதம் நீ நம்புற ஒன்ன நீ எனக்கு என்ன செய்யற, கொடுக்குற.
ஆ. கொண்டு வந்து குடுக்குறேன்.
ஆனா ஏன் நம்பிக்கையில அது எதிர் முரண்பட்டதா இருக்குது.
இல்ல. ஆமாங்க சார்.
அந்த நம்பிக்கை நிமித்தமா நான் சாப்பிட்றேன்.
புரியுதுங்க சார்.
நான் சொல்றது விளங்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆ, புரியுதுங்க சார்.
ரெண்டாவது ஒன்று, நான் வந்து கேக் கொடுக்குறேன் பாருங்க.
ஆ.
நான் கேக் கொடுக்கறதுங்கிறது என் நம்பிக்கையில வைத்த படையல் இல்லை.
ம்.
எப்படி உன் பிறந்த நாளுக்கு நீ ஒரு கேக் வெட்டி கொண்டாடுவியோ
ஆ.
உலகத்துல, அதுபோல கிறிஸ்துமஸ் என்பதை கிறிஸ்து பிறந்த தினம் என்று கருதி அந்த மகிழ்ச்சியை எல்லாரோடும் பகிர்ந்து கொள்கிறதற்காக கொடுக்கப்படுகிற ஒரு உணவு, அவ்வளவுதான்.
ஆமாங்க சார். அது
அது படையல் இல்லை, பிரசாதம் அல்ல.
ஆ. ஆ, புரியுதுங்க சார்.
என்ன இல்லை, நம்ம கொடுக்குறோம்ல, இது இந்த கிறிஸ்துமஸ்க்கு கேக்குன்னு சொல்லும்போது கிறிஸ்துமஸ் பிரசாதம், கிறிஸ்துமஸ் படையல் அப்படின்னு சொல்லி கொடுக்கல.
படையல் இல்ல, பிரசாதம் இல்ல. ம்.
டுடே கிறிஸ்துமஸ் இந்த செலிப்ரேட், நம்ம செலிப்ரேட் பண்றோம், என் செலிப்ரேட்டோட அவங்கள ஜாயின் பண்ணிக்க வைக்கிறோம், That's all.
ஆ, சரிங்க சார். இந்தாங்க. நீங்களும் ஜாயின் பண்ணி. ஆ. ஆ, ஓகேங்க சார்.
ஆனா படையல் என்பது இறைவனுக்கு செலுத்தக்கூடியதாக அவங்க வைக்கிறாங்க. அவனுடைய நம்பிக்கையில நம்ம பங்கெடுக்க முடியாது.
ம். புரியுதுங்க சார்.
அவங்களுடைய நம்பிக்கையில நம்ம நம்பிக்கை வேறையா இருக்குல்ல, அப்ப நம்ம அதை என்ன செய்ய முடியாது.
பங்கெடுக்க முடியாது. ஆ, ஆமாங்க சார். அத ஏத்துக்கிற முடியாது.
நான் வந்து படையல்னு கொண்டு போய் நான் பிரசாதம் கொடுத்தா நீ உன் மார்க்கத்தில் அதை அங்கீகரிக்கலன்னு சாப்பிடாத.
கொண்டு போய் ஆனா ஆமாங்க சார்.
அப்படி ஒரு மார்க்கத்தை நீ விடணும்னு எனக்கு கிடையாது, அவசியம் இல்லை.
அவசியம் இல்ல. ஆமாங்க சார்.
உனக்கு அது தவறு. நான் சொல்ற இப்போ உதாரணத்துக்கு சொல்ல, நம்ம கேக் கொடுப்போம், அவங்க அந்த டயத்தில் வந்து கரெக்டாக அது ஐப்பசி மாதம் மார்கழி மாதம் அந்த ரேஞ்சில் மார்கழியில் வரும்.
ஆ. ம். ஆ, ஆமாங்க. மாலை ஆ.
அப்போ அந்த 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 கோயில்களுக்கு மாலையிட்டிருப்பாங்க.
ம். ஆமாங்க சார்.
அவங்ககிட்ட போய் இந்த அவங்க வாங்கிக்கோங்க இது பிரசாதம்னு சொன்னாலும் அதில் முட்டை கலந்துருப்பாங்க. அவங்க அதை என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க சாப்பிட மாட்டாங்க.
ஆ, ஆமாங்க. அவங்க சாப்பிட மாட்டாங்க.
அவங்கள்ட்ட போய் நீங்கள் வற்புறுத்துறோமா? நம்மன்னா வற்புறுத்துறது இல்லை.
ஆ.
அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சுட்டு ஓகே.
ஆ.
என்னுடைய நண்பர்கள், என்னுடைய அயலகத்தார்கள் சிலர் வந்து அந்த நேரத்தில் அவங்க அந்த மாதிரி மாலை போட்டிருக்கிற நேரத்தில் இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு அதை சாப்பிட மாட்டாங்கன்னு தெரிஞ்சதுனால நம்ம லட்டெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுப்போம்.
ஆ.
லட்டு, பால்கோவா, ஸ்வீட்ஸ் வாங்கி கொண்டு போய், அதாவது முட்டை அசைவம் இல்லாத ஒரு பொருட்களை வாங்கி நான் பரிசு கொடுத்துருக்கேன்.
ஆ.
அவங்க சந்தோஷமாக வாங்கிட்டு இருந்திருக்காங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் அவங்களுக்கு என்னுடைய செலிப்ரேஷனில் ஜாயின் பண்ண தான் அவங்கள நான் வச்சிருக்கிறேனே ஒழிய என்னுடைய பிரசாதம், என்னுடைய இறைவனுக்கு படைக்கப்பட்ட படையல் அப்படிங்கிற நோக்கத்தில் நான் தரலை.
ஆ. படையல். ஆ.
என்னுடைய ஹாப்பியில் நீங்கள் சந்தோஷம் ஜாயின் பண்ணிக்கிறீங்க, அதுதான்.
ஆ, அவ்வளோதாங்க.
ஆனால் இப்போ இந்த பஞ்சாமிர்தம் என்று சொல்கிறதா இருக்கட்டும், இந்த படையலாக இருக்கட்டும், உண்மையாகவே சொல்கிறேன், இதை நாங்கள் படைக்கலை. என்னது?
இது நாங்கள் படைக்கலை.
இதை நாங்கள் படைக்கலை, சுட்டதுலேருந்து எடுத்து கொண்டு வந்திருக்கேன். படைச்சதை நாங்கள் சாப்பிட்டுட்டோம், படைச்சதை நம்புறவங்களுக்கு கொடுத்துட்டோம், ஆனால் உங்களுக்குன்னு தனியாக எடுத்து வச்சுட்டோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கொடுத்தாங்கன்னா சந்தேகமே படாத, அவன் வார்த்தை நிமித்தமாக வாங்கி சாப்பிடு.
ம். ம்.
ஏன்னா அவன் நம்முடைய உணர்வுக்கு மதிப்பளிச்சுட்டு அவன் வந்து படையலை கொண்டு வந்து நமக்கு தரலை,
சரிங்க. ஆ ஆமாம் சார். தனியாக வந்து திரும்ப கொடுத்துருக்கோம்.
நம்மளை மதித்து அவனுடைய செலிப்ரேஷனில்
எடுத்துகிட்டு வந்து
நம்மள்கிட்ட வந்து அதை கொடுத்துருக்குறான்.
ஆ
விருப்பம்னா சாப்பிடு, இல்லைன்னா சாப்பிடாம போகாத, உன் பிரச்சனை.
சரி.
ஆனால் அப்படி சொன்னது நிமித்தம் நீ என்ன செய்ய வேண்டியதில்லை, அதை சந்தேகப்பட வேண்டியது இல்லை.
இருக்க வேணாம். இல்லை. ம் சரிங்க.
இல்லை உனக்கு தெரியாமலே அவன் உன் மறைச்சு கொண்டுட்ட வந்து இப்படி ஏமாத்திட்டான், நீ அதில் குற்றவாளி ஆக போகிறதும் இல்லை. ஏன்னா நம்மளை பொறுத்தவரை விக்கிரகன்றது ஒன்றும் இல்லை, அவனுக்கு தான் அது மேட்ரு, நமக்கு அது மேட்ரே கிடையாது.
ஆ ஆமாங்க சார். அது மேட்ரு இல்லை. ஆ ஆமாங்க சார்.
அப்போ நம்ம ஒருவேளை நம்மகிட்ட ஒரு திடீர்னு நம்ம கிளாஸில் வந்து ஒருத்தன் எந்திரா வடை சாப்பிட்றான்னு சொல்கிறான், நம்ம வாங்கி டப்புன்னு சாப்பிட்டுட்டோம்.
ஆ
நேற்று அதுக்கு பின்னாடி சொல்கிறான், நேற்றுக்கு நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், ஐயோ அதை போய் கொடுத்துட்டு எனக்கு அது பிடிச்சிரும் இது பிடிச்சிரும் எனக்கு அப்படி அப்படிலாம் நீ சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவனுக்கு அது அருள் பெற்றது, நமக்கு அது அருளே அற்றது.
புரியுது.
நான் சொல்றது விளங்குதா உங்களுக்கு?
ஆ புரியுதுங்க.
அப்போ நம்ம பின்னாடி தெரிஞ்ச விஷயத்துல நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை,
வருத்தப்படாதீங்க.
நம்ம வந்து தூய மனசாட்சியில் தான் இருக்கும். ஒரு போஜனம் நம்மளை என்ன செய்ய போகிறது கிடையாது, இது பண்ண போகிறது, நம்மளை கொல்ல போகிறது கிடையாது.
ஆ தீட்டுப்படுத்த போகிறது கிடையாது. கொல்ல போகிறது கிடையாது.
ஆனால் அதை பிரசாதம்னு அவன் சொன்னதுக்கு பிறகு பரவாயில்ல கூடுறான்னு வாங்கி சாப்பிடக்கூடாது.
ஆ சரிங்க.
அந்த இடத்துல நம்ம தைரியமாக சொல்லணும், நமக்கு துணிவு வரணும். என்ன அப்படின்னா, படையலாக இருக்கிறத நாங்கள் சாப்பிட மாட்டோம், பிரசாதமாக இருக்க சாப்பிட மாட்டோம். ஒருத்தர் சொன்னார், பிரசாதம்லாம் எங்கள் வீட்டில் இருக்குது, இந்த பஞ்சாமிர்த பாட்டில் கடையில் வாங்கிட்டு வந்தது, என்ன எது இது எதுவுமே சிலைக்கு முன்னாடி வச்சதில்லை, வரும்போது நண்பர்கள் கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு வந்ததுன்னு.
ம். ஆ வாங்கிட்டு வந்து. சரி சரி.
நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுதுங்க சார்.
அப்போ நான் இதை படைக்கலை, இதை கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கு விருப்பம்னா சாப்பிடல, அந்த அதுலேயும் உனக்கு சந்தேகம் இருக்குன்னா சாப்பிடாது.
சாப்பிடாது. சரிங்க சார்.
ஏன்னா அது படையல் இல்லை,
ம் புரியுதுங்க சார்.
அது அந்த ஊரில் விற்கிற ஒரு டிஷ்,
சரிங்க சார்.
அந்த அந்த இடத்துல செய்கிற ஒரு டிஷ்.
புரியுது சார்.
அது அதை படைச்சிருந்தா தான் அது என்னவாகும், பிரசாதமாகும். பிரசாதத்தை தான் நீ சாப்பிடக்கூடாது, டிஷ்ஷை சாப்பிடணும்.
ம் புரியுதுங்க சார்.
இன்றைக்கி எங்கள் சொந்தங்கள், தாய் வழி சொந்தங்கள் அநேகர் வந்து வேற்று மார்க்கதாராக இருக்காங்க. அவங்க சில நேரம் அவங்க விசேஷங்களுக்கு வீடுகளுக்கு போகும்போது வீட்டில் சில விசேஷங்கள் வச்சுருப்பாங்க. உறவு ரீதியாக அவங்க நம்மளை அழைச்சிருப்பாங்க. உறவு ரீதியாக அழைச்சிருக்கும் போது நம்ம அங்கே போகும்போது அவங்க என்ன செஞ்சுருவாங்கன்னா, அவங்களுக்கு ரொம்ப கான்சியஸாக இருப்பாங்க. என்னென்னா, நம்ம கிறிஸ்டியன், நம்ம அவங்களுக்கு நம்ம இதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக இருப்பாங்க.
அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த படைச்சது எதையுமே நமக்கு வைக்காம ஆக்குனதை தனியாலாம் ஆக்கியிருக்காங்க.
ம்.
இதனால இந்த ஒரு 4 குடும்பம் நமக்கு சொந்தத்தில் கிறிஸ்தவ குடும்பம் இருக்காங்க, அவங்க நம்மளாம் வர்றாங்க, அவங்களுக்கு தனியாக ஆக்குவோனே ஆக்கியிருக்காங்க.
சரிங்க.
ஒருவேளை மாற்றி வச்சுட்டாலும் கூட, ஏய் பைத்தியக்கார பிள்ளைய, அவங்களுக்கு அதை வைக்கக்கூடாது, அதை எடுத்து எடுத்துரு எடுத்துரு இலையை எடுத்துரு இலையை எடுத்துருன்னு சொல்லிட்டு மாற்றி இவ்வளோ தூரம் நம்மளை மதிக்கிற சொந்தக்காரவங்க இருக்காங்க.
ஆ, புரியுதுங்க.
அதுக்காக சொந்தமே வேணாம்னு நம்ம சொல்ல முடியுமா?
அப்படி சார் இல்லைங்க சார்.
அவன் வேணான்னா எனக்கு வேணாம்.
ஆ.
நீ இயேசுவை கும்பிட்றதுனால நீ எனக்கு தேவையில்லைன்னா போடான்ட்டு போயிடணும். அப்படி ஒரு சொந்தம் எனக்கு தேவையில்லடான்ட்டு போயிடணும். ஆனால் என் உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து என் உறவை நாடுறவனை கொண்டாடணும்.
ஆ.
அவன் நான் சொல்றது விளங்குதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆ, புரியுதுங்க சார்.
அப்போ நம்ம கொடுக்கறது பிரசாதம் இல்லை, நம்ம கொடுக்கறது ஒரு செலிப்ரேஷன்.
ஆ.
அவங்க கொடுக்கறது பிரசாதம்ங்கிறதுனால நம்ம வாங்கி சாப்பிட்றது.
பிரசாதம் வாங்கி சாப்பிடு. ஆ, சரிங்க சார்.
இது பிரசாதம்லாம் இல்லை மாப்பிள்ள, உனக்கு முன்னாடியே தூக்கி வடை சுட்டவனையுமே முதல்ல உனக்கு பார்சல் போட்டாச்சு, முதல்ல உனக்கு படையல் போட்டாச்சு, அப்புறம் தான் அங்கே படையலுக்கே அரங்கேற்றணும்னா போய் தின்ட்டு போ. இதில் என்ன இருக்குது?
ஆ.
ஒரு தப்பும் கிடையாது, ஒரு குற்றமும் கிடையாது, அது எந்த பாதிப்பும் வரப்போகிறது இல்லை.
சரிங்க சார்.
தெரியாமல் சாப்பிட்ட பிறகு பின்னாடி தெரிஞ்சுட்டு ஒன்றும் தப்பு கிடையாது. மனசாட்சி அறிஞ்சு குற்றம் செய்யாத விக்கிரகங்களுக்கு படைத்தது. ஒருவேளை சாப்பிட்டுட்டோம் பின்னாடி அது விக்கிரகம் படைத்து தெரிஞ்சுன்னா அது தெரிஞ்ச பிறகு நம்மளை ஒன்றும் குற்ற உணர்ச்சி வரப்போகிறது கிடையாது. நம்மளை பொறுத்தவரை விக்கிரகம் ஒன்றும் கிடையாது. அவன் கொடுக்கும்போது நம்ம தூய மனசாட்சியில் தான் வாங்கி சாப்பிட்ருக்கோம், நமக்கு ஒரு பாதிப்பும் இல்லை.
ஆ, சரி சாப்பிட்லாம். ஓகேங்க சார்.
புரியுதா உங்களுக்கு? ஏன் அவன்கிட்ட நம்ம வாங்கி சாப்பிட்றது இல்லை?
புரியுதுங்க சார்.
அது பிரசாதம்.
பிரசாதம்.
ஏன் நம்ம கொடுக்குறத அவன் வாங்கி சாப்பிடலாம்? இது பிரசாதம் இல்லை,
இல்லை. ஆ, வாங்கி சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம்.
சரிங்க சார்.
புரியுதா?
புரியுதுங்க சார்.
சரி, காட் bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.